வணக்கம், வாழ்க வளமுடன். தைப்பூச விரதம். தை மாதம் வரும் பூச நட்சத்திரத்தன்று திருமுருக பெருமானின் கோயில்களில் எல்லா விழா கொண்டாட்டமாக கொண்டாடப்படுகிறது. அதற்காக செட்டிநாட்டு பகுதியை சேர்ந்தவர்கள் கார்த்திகை மாதத்திலிருந்தே ஏற்பாடுகளை செய்வார்கள். மார்கழி முதல் தேதி அன்று முதியவர்கள் மூலம் மாலை போட்டுக் கொள்வார்கள். அப்படி மாலை போட்டுக் கொண்டவர்கள் தினமும் இருவேளை குளித்து அருகில் இருக்கும் கோயிலுக்கு சென்று முருகன் துதி பாடி தூபதீப ஆராதனைகள் காட்டி முருகனை வணங்கிவிட்டுத்தான் தங்கள் மற்ற அலுவல்களை கவனிப்பார்கள். இவர்கள் தங்கள் உணவை தாங்களே சமைத்தும் கொள்வது உண்டு. இவர்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் இவர்களைப் போல் பயபக்தியுடன் இருந்து சமையல் செய்து தருவதும் உண்டு. இப்படி மாலை போட்டவர்கள் பழனிக்கு செல்வார்கள். ஒரு வாரத்திற்கு முன்பு அல்லது பெரியோர்கள் கூடி குறிப்பிடும் நாளில் குன்றக்குடி முருகன் கோயிலில் அனைவரும் ஒன்று சேர்வார்கள். அனைவரும் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் பூசை செய்வார்கள். பூசை முடிந்ததும் முருகன் துதி பாடல்களை பாடியபடியே நடக்கத் தொடங்குவார்கள். இந்த தைப்பூச விரத விழா ஒவ்வொரு பகுதியிலும் சிறிய மாறுதல்களுடன் சிறப்பாக நடைபெறுகிறது. இப்படி கால்நடையாக செல்லும் பக்தர்களுக்கு பொதுமக்கள் வழியெல்லாம் இளநீர், கனி வகைகள், விதவிதமான பலகாரங்களை கொடுத்து உபசரிப்பார்கள். இப்படி இவர்கள் இரவு பகல் பாராமல் சற்று நேரம் ஓய்வெடுப்பதும் நடப்பதுமாக எட்டு தினங்கள் நடந்து தைப்பூசத்தன்று பழனி முருகன் கோயிலுக்கு வருகிறார்கள். முருகனுக்கு முடிக்காணிக்கை செலுத்துகிறார்கள். மற்ற காணிக்கைகளையும் செலுத்துவார்கள். அவற்றை செலுத்தி வணங்கிவிட்டு அவரவர் ஊர்களுக்கு ஏதேனும் வாகனம் ஏறி திரும்புவார்கள். இப்படி இவர்கள் தைப்பூச விரதம் இருப்பதால் முருகன் அருள் பெற்று வரப்போகும் ஆண்டில் சுபிட்சம் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்பது திடமான நம்பிக்கையாக இருக்கிறது. எனவே முருகனை நினைத்து மேற்கொள்ளப்படும் இந்த விரதத்துக்கு சிறப்பான விரதம். அந்த விரதத்தோட பலனும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.